தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. கணக்கு வடிவியல் பகுதி 4. கீழ்கண்டவற்றுள் எது பிதாகரஸ் மூன்றன் தொகுதி ஆகும்? 1, 8, 9, 10, 2, 3, 4, 6, 3, 4, 10, 12, 4, 8, 15, 17. விடை 8, 15, 17. விடைக்குறிப்பு 8 ஸ்கொயர் கூட்டல் 15 ஸ்கொயர் சமன் 17 ஸ்கொயர். எனவே 64 கூட்டல் 225 சமன் 289. எனவே 289 சமன் 289. எனவே மேற்கண்ட விடை சரியானதாகும். ஒரு சாய்சதுரத்தின் மூலைவிட்டங்கள் ஒன்றுக்கொன்று எக்கோணத்தில் இரு சமக்கூறிடும்? 1, 60 டிகிரி. 2, 45 டிகிரி. 3, 90 டிகிரி. 4, 50 டிகிரி. விடை 90 டிகிரி. விடைக்குறிப்பு ஒரு சாய்சதுரத்தின் மூலைவிட்டங்கள் செங்குத்தாக இருசமக்கூறிடும். ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் மையக்குத்துக்கோடுகள் சந்திக்கும் புள்ளியின் பெயர் என்ன? 1. உள்வட்ட மையம். 2. சுற்றுவட்ட மையம். 3. நடுக்கோட்டு மையம். 4. செங்கோட்டு மையம். விடை சுற்றுவட்ட மையம். விடைக்குறிப்பு ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் மையக்குத்துக்கோடுகள் சந்திக்கும் புள்ளி சுற்றுவட்ட மையம் ஆகும். ஒரு சமபக்க முக்கோணத்தின் வெளிக்கோணத்தின் உச்ச அளவானது எவ்வளவு இருக்கும்? 1, 60 டிகிரி. 2, 90 டிகிரி. 3, 120 டிகிரி. 4, 50 டிகிரி. விடை 120 டிகிரி. விடைக்குறிப்பு ஒரு சமபக்க முக்கோணத்தின் இரண்டு உள்கோணங்கள் முறையே 60 டிகிரி, 60 டிகிரி. எனவே வெளிக்கோணத்தின் உச்ச அளவு 120 டிகிரி ஆகும். நீளம் 4 சென்டிமீட்டர், மூலைவிட்டம் 5 சென்டிமீட்டர் அளவு உள்ள ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு காண்க. 1, 16 ச மீ. 2, 20 ச மீ. 3, 25 ச மீ. 4, 12 ச மீ. விடை 12 ச மீ. விடைக்குறிப்பு பிதாகரஸ் தேற்றப்படி செவ்வகத்தில் நீளம் ஸ்கொயர் கூட்டல் அகலம் ஸ்கொயர் சமன் மூலைவிட்டம் ஸ்கொயர்.
அதன்படி 4 ஸ்கொயர் கூட்டல் அகலம் ஸ்கொயர் சமன் 5 ஸ்கொயர். இதிலிருந்து அகலம் ஸ்கொயர் சமன் 5 ஸ்கொயர் மைனஸ் 4 ஸ்கொயர் சமன் 25 மைனஸ் 16 சமன் 9. எனவே அகலம் சமன் 3 சென்டிமீட்டர். இப்போது செவ்வகத்தின் பரப்பளவு சமன் 4 பெருக்கல் 3 சமன் 12 செ.மீ. படத்தில் நிழலிடப்பட்ட பகுதியின் அகலம் 2 சென்டிமீட்டர் எனில் வெளிவட்டத்தின் ஆரம் எவ்வளவு? 1 2 சென்டிமீட்டர், 2 5 சென்டிமீட்டர், 3 6 சென்டிமீட்டர், 4 3 சென்டிமீட்டர். விடை 5 சென்டிமீட்டர். விடைக்குறிப்பு W சமன் R minus R. எனவே 2 சமன் R minus 3. எனவே R சமன் 5 சென்டிமீட்டர். முக்கோணத்தின் மூன்று கோணங்கள் x கூட்டல் 5, x கூட்டல் 10, x கூட்டல் 15 எனில் x இன் மதிப்பு காண்க. 1 60 டிகிரி, 2 50 டிகிரி, 3 30 டிகிரி, 4 45 டிகிரி. விடை 50 டிகிரி. விடைக்குறிப்பு x கூட்டல் 5 கூட்டல் x கூட்டல் 10 கூட்டல் x கூட்டல் 15 சமன் 180 டிகிரி. எனவே 3x சமன் 180 டிகிரி மைனஸ் 30 டிகிரி. எனவே x சமன் 50 டிகிரி. படத்தை உற்றுநோக்கி x இன் மதிப்பை காண்க. விடை 20 டிகிரி. விடைக்குறிப்பு படத்தில் 3x minus 10 மற்றும் 2x கூட்டல் 10 ஒத்த கோணங்கள். எனவே 3x minus 10 சமன் 2x கூட்டல் 10. எனவே x சமன் 20 டிகிரி. படத்தை உற்றுநோக்கி கீழுள்ள விடைகளுள் எது சரியானது என்பதை காண்க. விடை x கூட்டல் b கூட்டல் c சமன் 2 a கூட்டல் b கூட்டல் c. விடைக்குறிப்பு முக்கோணத்தின் வெளிக்கோணங்களின் கூடுதல் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். அதன்படி x சமன் b கூட்டல் c மற்றும் y சமன் a கூட்டல் c மற்றும் z சமன் a கூட்டல் b மற்றும் எனவே x கூட்டல் b கூட்டல் c சமன் b கூட்டல் c கூட்டல் a கூட்டல் c கூட்டல் a கூட்டல் b. எனவே x கூட்டல் b கூட்டல் c சமன் 2 a கூட்டல் b கூட்டல் c. படத்தை உற்றுநோக்கி x இன் மதிப்பை காண்க. விடை 14 டிகிரி. விடைக்குறிப்பு ஒரு கோடமை கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. எனவே 4x கூட்டல் 8x minus 2 degree minus x சமன் 180 டிகிரி.
எனவே 13x minus 2 degree சமன் 180 டிகிரி. எனவே 13x சமன் 180 டிகிரி கூட்டல் 2 டிகிரி. எனவே x சமன் 182 டிகிரி பை 13. எனவே x சமன் 14 டிகிரி. படத்தை உற்று நோக்கி x இன் மதிப்பை காணவும். விடை 115 டிகிரி. விடைக்குறிப்பு: படத்தில் காண்பது இணைகோடுகளை மேலும் கீழும் குறுக்குவெட்டி வெட்டுவதால் ஏற்படும் ஒரு சோடி உட்கோணங்கள். இதன் கூடுதல் 180 டிகிரி கூட்டல் 180 டிகிரி சமன் 360 டிகிரி. எனவே 115 டிகிரி கூட்டல் x கூட்டல் 130 டிகிரி சமன் 360 டிகிரி. எனவே x கூட்டல் 245 டிகிரி சமன் 360 டிகிரி மைனஸ் 245 டிகிரி. எனவே x சமன் 115 டிகிரி. மேற்படி கணக்குகளைச் செய்யும் போது சில நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் நீங்கள் கண்டறிந்திருப்பீர்கள். அதை இங்கே தொகுத்து காண்போம். கொடுக்கப்பட்ட கணக்கு கோண வகையைச் சேர்ந்தது என்றால் ஒரு கோடமை கோணங்கள் சமன் 180 டிகிரி, ஒரு புள்ளியமை கோணங்கள் சமன் 360 டிகிரி என்பதை பயன்படுத்த முடியுமா என்று பாருங்கள். முக்கோணம் தொடர்பான கணக்குகளில் பிதாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்த முடியுமா என்று பாருங்கள். முக்கோணங்களில் கோணவகை தொடர்பான கணக்குகளில் உள்ளெதிர் கோணங்கள் வெளிக்கோணத்திற்குச் சமம் என்ற கருத்தை பயன்படுத்த முடியுமா என்று பாருங்கள். குறுக்குவெட்டி தொடர்பான கணக்குகளில் ஒத்த கோணங்கள் சமம், ஒன்றுவிட்ட கோணங்கள் சமம், குத்தெதிர் கோணங்கள் சமம் என்ற கருத்தை பயன்படுத்தி முயற்சி செய்யுங்கள். நேரடி வினாக்களுக்கு வடிவியல் தொடர்பான அடிப்படை கருத்துகளை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.